பண்ணைக்கு மீன் சாப்பிட வந்த நாங்க.
எனக்கு பிசனாக்காரனி. அம்மா, நான் ஒரே ஒரு மீன் துண்டு எடுத்து திண்டு பார்த்தேன்.
இவங்க அம்மா இல்லாத வீட்டில் சரின்னு சொல்லுவீங்க. அப்படியும் நாளைக்கு உண்டைக்கு உடைய இடையில அந்த காலத்துக்கு கதிரை கால் ஃபுல்லாக புண்ணாக்கி போட்டுது. ரெண்டு காலம் புண். ஜிம்முக்கே போகிறது வேலை அவ்வளோத்துக்கு வீட்டில் வேலை நடக்குது, கடன் வேலை நடக்குது. ஆனால் அதுக்கு காரணம் நான் இல்லைங்கிற அண்ணா தான். வணக்கம் ரோவலே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்வேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கனநாளுக்கு பிறகு எங்களோட வீட்டில் இருந்து இப்போ வீடியோ ஓடுறேன். எப்படியும் இந்த வீடியோ பார்த்த உடனே என்னை போட்டு கிளிக்கிறேன்னு கிளிக்க போகிறீங்க. ஆனால் அதுக்கு காரணம் நான் இல்லைங்கிற அண்ணா தான். மெது மெதுவாக சுத்தம் செய்து கொண்டு வந்திருப்பேன். அவன் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு உள்ளுக்க க்ளீன் பண்ணுன்ற பேரில் வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு இருக்கிற சாமான் எல்லாம் தூக்கி வெளியில் ஓடிட்டான். நான் கடும் வேலை நடக்கு. இன்றைக்கு அந்த வேலையை செய்து முடிப்போம்னு சொன்னால் இன்றைக்கு சரி வேலை. சொன்னால் நேற்று ஜிம்முக்கு போய் உடம்பு வலி வெளியேண்டா கடும் வலி ஏண்டா கனகாலத்துக்கு அப்புறம் ஜிம்முக்கு போயிருக்கேன்னு சொன்னால் உங்களை தெரிஞ்சிருக்கும். அதாவது இந்த பழைய வீடியோ பார்த்தாங்களே 2022ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் 90 கிலோவில் இருந்தேன்னா இப்போ இந்த 2020 புண்டா பாட்டு திருப்பி ஒரு 60 68 70 அந்த மாதிரி வந்தேன் நான். அப்படி அப்படி குறைச்சி குறைச்சி நல்லபடியாக போய் கொண்டு வந்தது. இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் 90 எட்டிட்டேன். காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி எங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கூடிச்சுது. சரி 85லேருந்து திருப்பி குறைச்சி கொண்டு வராக திருப்பி அண்ணா வரைக்கும் அப்படி நான் அங்கால திருவண்ணாமலை கடை சீசன் வந்துட்டு தானே தீபாவளி. அப்போ அங்கே போய் நின்று அங்கே ஒன்றுமே இல்லை. போய் வேலையை பார்க்குறது, அதாவது கடை வேலையை பார்க்குறது, ஃப்ரண்ட் ஆஃபீஸில் நிற்கிறது, படுக்கிறது, திருவிழா சாப்பிட்றது, திருப்பி அதே வேலை தானே. ஒரு 15 நாளுக்கிட்ட அப்படியே போக போக 90 கிலோ கிட்ட வந்துட்டு உண்மைக்குமே வீட்டை வந்து கிலோ பார்த்தா அப்புறம் தான் தெரியும் எனக்கு என்னடா இப்போ இப்படி கிலோ வருட்டுன்னு சொல்லி. அது பிறகு கடும் கவலையாக போயிடுது. இப்போ நார்மலாக ஜிம்முக்கு போய் கொண்டிருக்கேன். கிலோவை மட்டும் குறைச்ச காணும். இந்த பாடி பில்டர் அந்த ஆசை ஒன்றுமே இல்லை. கிலோவை மட்டும் குறைச்சி ஒரு அளவுக்கு போனால் காணுமென்ற மாதிரி ஜிம்முக்கு போய் கொண்டிருக்கேன். வெளி என்றா வெளி, கடும் வெளி. ஜிம்முக்கே போகிறது வேலை அவ்வளோத்துக்கு வீட்டில் வேலை நடக்குது, கடும் வேலை நடக்குது. வீட்டை ஃபுல்லாக சுத்தம் செய்யணும். அதுதான் என் அடுத்த வேலையாக இருக்க போகுது. இந்தா இதுதான் எங்களோட வீடு. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த மேலே இருக்கிற தேங்காய் எல்லாமே நீங்கள் பிடுங்கணும். பிடுங்கினா தான் நல்லா விளையாட்டி இந்த மண்டைக்கு மேலே விழுந்து விடும். ஏண்டா கணக்க தேங்காய்கள் அப்படி விழுகிற நிலையில் இப்போதைக்கு இருக்குது. அப்போ தான் நம்பி கார் வாகனங்களையும் எடுக்கலாம். இந்த கார் எடுக்கலாம். விளையாடி மேலே விழுந்தால் சம்பவம் ஆகிடும். காருக்கும் சர்வீஸ் போடுற வேலை எனக்கு இருக்குது இப்போதைக்கு. எனக்கு காருக்கு நாளைக்கு சர்வீஸ் போடல, நாளாண்டி தான் கொண்டு போகணும். கணக்க வேலை நடக்குது. அதாவது யோசிச்சு பார்த்தா கணக்கு வேலை நடக்குது. நோட் பண்ணி வைக்கணும் எல்லா வேலையுமே. வீட்டை இந்த பக்கம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி குப்பையாக இருக்குன்னு சொல்லி. இப்போ நேற்று முந்தின நாள் தான் வீட்டை வந்தேன் நானே. அவ்வளோ குப்பையாக இருக்குது. பூக்கன்றுகள் வடியாக இருக்குது. வாக்க பூக்கன்றுகள் அந்த மாதிரி தான் கிடக்குது. இந்த உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பூக்கன்றுகள் அந்த மாதிரி தான் கிடக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா புதுசாக ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினவன். என்னென்ன வாஷிங் மிஷின் பாவிக்கிறேன்டே எனக்கு தெரியாது. 7.5 கிலோ உடுப்பு போடுறதா உடுப்பு போட்டிருக்கிறேன். பாப்போம் என்னண்டு. ஏன்டா இவ்வளோ காலத்தில் நாங்கள் இப்போ தான் வாஷிங் மிஷினே வாங்கியிருக்கிறோம். இந்த வருஷம் 2025 மட்டும் தான் வாஷிங் மிஷினே வாங்கியிருக்கிறோம். இந்தியாவில் இப்படியே பார்த்தோம்னு சொன்னால் குப்பை ஏண்டா குப்பை, அப்படி குப்பை பார்க்க சும்மா மண்டை மாதிரி தான் குப்பை கிடக்குது. இதெல்லாம் குப்பை என்று இல்லை, இது எல்லாமே தேவையான கதிரைகள் வெளியில் எடுத்து போட்டவன் திருப்பி அதை உள்ளுக்க வச்சு கிடக்க மறந்து விட்டாம்பள. அப்படி விட்டுட்டு போய்கிட்டானே. இனி தான் நான் உள்ளுக்கு எடுத்து வச்சு இவ்வளோ கதிரையை நீட் பண்ணி உள்ளுக்கு எடுத்து வச்சு போடுங்க. கோல் ஒன்று வருது வாரேன்.
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையில் இருந்து பொடியன் கோல் எடுத்தவன் என்ன சொன்னால், அவனுக்கு இன்றைக்கு இடைநேரத்தில் லீவு கிட்டு இருந்தவன். ஏண்டா வெளிநாட்டிலேருந்து சொந்தக்காரர் வந்திருந்தவையாம். அப்போ அவையோட ரெண்டு கடலுக்கு போகிறான், கடலுக்கு போகிறேன்னு சொல்லி கேட்டிருந்தவன். இப்போ இன்றைக்கு கடையில் போய் நான் நிற்க வேணும். அதால தான் இன்றைக்கு முக்கியமாக இந்த வேலை முடிக்கல. முக்கியமான காரணம் நேற்று ஜிம்முக்கு போனது. கால் ரெண்டும் புண்ணாகி போட்டு. ஏன்டா சொக்ஸை தேடினான், சொக்ஸை காணல. அஞ்சாறு சொக்ஸ் வச்சிருந்தான், ஒன்றையும் காணையில். ஏன்னு சொன்னால் அவன் எடுத்து இங்கே தூக்கி எல்லாம் விரிச்சு போட்டான். சப்பாத்து மட்டும்தான் கிடந்தது. சப்பாத்தை போட்டு கொண்டு போய் இந்த சப்பாத்து இந்த பக்கம் அண்டி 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 கால் ஃபுல்லாக புண்ணாக்கி போட்டுது. ரெண்டு காலம் புண். இன்றைக்கு காலமாக நடக்கையில் இரவுக்கு ஒரு ஸ்கிப்பிங் பண்ணுவோம்னு இருக்கிறேன். ஸ்கிப்பிங் தெரியும் தானே, ஸ்கிப்பிங் செய்வோம்னு இருக்கிறேன். முந்தி ஸ்கிப்பிங் செய்து தான் முக்கால்வாசி உடம்பே குறைச்சினான். இப்போ கனகாலம் ஸ்கிப்பிங் செய்து ஒரு கால் புண்ணை காட்டில் வேண்டாம் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி இந்த அதில் வந்து கிடக்குது, தெரியல போல. இந்த இந்த இறங்க, இந்த இடத்துல இறங்க. எனக்கு திருப்பி நடந்தேன்னு சொன்ன சப்பாத்தை போட்டு உண்டு சொக்ஸ் இல்லாமல் சம்பவமாகும். இன்றைக்கு கடையில் போய் சொக்ஸ் ஒன்று எடுத்து கொண்டு வரணும். மற்றது கதிரையில பாருங்க, இது எல்லாமே தேவையான சாமான்லாம். கதிரைய மேசைகள் சாப்பாதெல்லாம் தூக்கி எறிஞ்சு விட்டவன். அதுக்கு இல்லை மழைக்கு நனைஞ்சு விலங்கோலப்பட்டு தான் கிடந்தது. இப்போ மழை வந்தால் கதை கந்தர். அதுக்கிடையில் நாளைக்கு இவ்வளோ வேலையை முடிக்கணும். இந்த வேலையை முடிக்கணும், இல்லாட்டி காருக்கு சர்வீஸ் போகிறது முடிக்கணும்னு தெரியாது. முதலாவது காருக்கு சர்வீஸ் போடணுங்கோ. மற்றது இங்கே கதிரையில பாருங்க. அம்மா சொன்னவன் அந்த கமராவில் பார்த்து போட்டு கடை எந்த கதிரையை நீ வாங்குற கஷ்டம், இப்போ கிடைக்காது இந்த கதிரை. இந்த கதிரையில இருந்தால் நான் தைக்கலாம். இப்போ இந்த கதிரை எடுத்து வைக்கட்டான். இந்த கதிரை அது இந்த நாளைக்கு உண்டைக்கு உடையிற இடையில அந்த காலத்து கதிரை, யானை கதிரை வேற இருக்கும். இப்போ இந்த கதிரை வேறு கொண்டு பார்த்து சொல்லுங்க. சும்மா மழையை உடைகிற மாதிரி கிடக்கு. எல்லாத்தையும் தூக்கி உள்ளுக்க போட்டு வெளியில போட்டுருக்கான்னு என்ன நினைப்பில் போட்டு விட தெரியாது. அவன் செய்தது நல்ல வேலை, உள்ளுக்க க்ளீன் பண்ணி விட்டுச்சுக்கிறான். ஆனால் வெளியில தூக்கி போட்டு உள்ளுக்கு எடுத்து வைக்கல, நேரம் இல்லையா மழை. இந்த அளவு பார்த்தீங்கன்னா சிங்கம் எல்லாம் கனகாலமாக கிடந்தது. முந்தி கதிர்காமத்தில் வாங்கின இந்த எல்லாம் முடிஞ்சாச்சு. இங்கே இது கூட தாஜ்மஹால் இது இதுக்கெல்லாம் கிடந்தது கனகாலம். அந்த காலத்து ஜாமான் இல்லாமல் இது இல்லாமல் இப்போ காட்டின தாஜ்மஹால் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்து ஜாமான் அதே இதுக்கு அங்கே நான் தான் அது பழகா போயிருமுன்னு சொல்லி அதில் எடுத்து வச்சு நான் கதிரைகள் மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜிம் சம்மந்தப்பட்ட சாமான்கள் பெஞ்ச் இருக்குது. எல்லாமே கொரோனா டைமில் வாங்கினதுகள். இந்த பெஞ்ச் இருக்குது எல்லாம். இந்த மழை வந்து இந்த பாருங்கோ எப்படி வீடு குப்பை மாதிரி கிடக்கு. எப்படி இதை பார்த்துட்டு கிளி கிளியாட்டு கிளிக்க போகிறோம், என்ன நான் வீட்டை வச்சுக்கிறேன்னு சொல்லி என்ன ஒரு 2-3 நாளில் வேறங்க வீடு எப்படி மாறுதுன்னு சொல்லி. 3 நாள் இல்லை, ஒரு கிழமை வேணும். இதெல்லாம் மாற்றி வேறு ஒரு பிளான் எல்லாம் அங்கே வீட்டுக்கு கணக்கு பிளான் வச்சுக்கிறேன். அந்த பிளான் எல்லாம் செய்ய வேணும். இப்படி நாளைக்கும் செய்யலாடாப்பா. நாளைக்கு ஒரு வெட்டிங் ஒன்று இருக்குது. நாளைக்கும் கஷ்டம். நாளைக்கு சர்வீஸ் தான் போடலாம். நாளைக்கு இவரை வேலை செய்யலை, இந்த வீட்டு வேலை செய்யலை, சர்வீஸ் மட்டும் போடலாம். மற்றது தேங்காய் பிடுங்க வேணும். வீட்டுக்கு பெயிண்ட் அடிப்போம் மட்டும் ஒரு நெப்பில் இருக்கேன். வெள்ளை பெயிண்ட், இது என்ன கலர் பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கணும்? அந்த காலத்தில் அடிச்ச பெயிண்ட் வெள்ளை கலர் பெயிண்ட் அடிப்போம் இருக்கும். அதெல்லாம் வெள்ளை வெள்ளை செய்வோம். இந்த இரும்புல பாருங்க, ஒரு 110 கிலோ கிடக்குது. இதெல்லாம் இப்போ விற்கிறேன்டா கடன் விலைக்கு விற்கலாம். இந்த இரும்பெல்லாம் இப்போ முந்தி நான் வாங்கிக்க சரியான விலை, இப்போ சரியான விலை கூட.
இதெல்லாம் எடுத்து இந்த பக்கம் தான் வைக்க போகிறேன். இந்த பிராந்திலாம் வைக்க போகிறேன். இதில் இருந்தால் தான் கண்ணில், அதாவது அடிக்கடி கண்ணில் படும். முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வாஷிங் மிஷின் இருக்கிற அறைக்கெல்லாம் முதல் இருந்தது. அப்போ போய் தூக்க மாட்டேன். இப்போ வீட்டில் இருந்தாலும் சரி என்று சொல்லி போட்டு சும்மா தூக்கி பார்க்கலாம். அப்படி எங்கே வந்தோம்னு சொன்னால் கணக்க சாமானை அண்ணா தூக்கி எரிச்சு போட்டான். இந்த என்னென்ன சாமானை தூக்கி எரிச்சானு தெரியும். அந்த எரிச்சு போட்டு அப்படி அவரோட போயிட்டான். நான் இது எல்லாமே கூட்டி அந்த பக்கம் விட்டு இம்முக்கு போன அப்புறம் கார்டியோ தேவையில்லை. கார்டியோ கொஞ்சம் வீட்டில் வேலை நடக்க, நடக்க தேவையில்லை, ஓட தேவையில்லை, ஒன்றும் பண்ண தேவையில்லை. வீட்டில் கடும் வேலை அடக்க அவ்வளோ வேலையும் முடிக்க வேணும். அப்படியே அந்த முந்தைய காரணம் தெரியும் பப்பாசக்கான்னு சொல்லி, அப்படியே அதே மாதிரியே தான் அந்த பப்பாசிக்காய் இருக்குது. வேறங்க ஒரு பழக்கிற தன்மையும் காணல. வீடியோ போட்டு இப்போ 2-3 மாதம் இருக்கும் போல எனக்கு தெரிஞ்சு. 2-3 மாதம் இருக்கும் அப்படியே இருக்குது. ஓகே சரி, உங்க இப்போ என்னத்தை சொல்கிறது? வேலை அழகு எப்படியும் பார்த்துட்டு பேசுவீங்க. அம்மா இல்லாத வீட்டில் சரின்னு சொல்லுவீங்க. அப்படியும் உண்மை அதுதான். ஆனால் நான் ஃபுல்லாக அம்மா இருக்கைக்குள்ள எப்படி வீடு இருந்ததோ அதே மாதிரி மாற்றி காட்டுவேன். அதை விட வடிவாக மாற்றி காட்டுவேன். அதான் சேலஞ்ச். சரி இப்போ எங்கன்னு சொன்னால் கடைக்கு போகணும். வேண்டாம் கடைக்கு நான் சொன்னேன் அந்த ஓடியா இன்றைக்கு அரை நேரம் லீவுன்னு சொல்லி கடைக்கு போகணும். வாஷிங் மிஷின் வேணதால அரைவாசி உடுப்பு இப்போ வாஷிங் மிஷினுக்காக விட்டுட்டு போக போகிறேன். எனக்கு இரவுக்கு தான் வந்து எடுக்க ஓடும். பழுதாகுது தெரியாது ஒன்றும் வாஷிங் மிஷினை பற்றி ஒரு அறிவும் இல்லை. எல்லாம் சுத்தம் செய்யணும். வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். பார்த்தா சும்மா அந்த மாதிரி இருக்கணும். முதல் அதாவது அப்பா முதல் முதல்ல கனடா போய்க்கல அவ்வளோ நீட்டாக வீடை வச்சிருந்தேன் நான். ஆனால் இப்போ வைக்கலாம் கிடக்குது. அவ்வளோத்துக்கு வீடை படியாக வச்சுருக்கலாம் கிடக்குன்னு சொன்னால் கடை வேலையும் இருக்குது, எல்லா வேலையும் இருக்குது. உடுப்போல் ஆர்டர் பண்ணணும். இப்போ உடம்பும் வச்சதால எனக்கு கிளப்பு பஞ்சியும் பிடிச்சி போடு. அதுதான் உண்மை விஷயம். இந்த கதைக்கவே மூச்சு வாங்குது. அப்போ யோசிச்சு பாருங்க இந்த நிலைமையில நான் இருக்கேன்னு சொல்லி. ஏன்னா ஒரு எண்ணி வரும் வேண்டாம். நான் அதை பற்றி கதைக்கல. உடம்பு குறைக்கிறத பற்றி மட்டும் நான் கதைக்க வரையில. ஓகே வாங்க போவோம். என்ன இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கபிலாசன் வீட்டை வந்திருக்கோம். ஒன் வடிவா சாப்பிட்டு சும்மா வயிற்று தள்ளி கொண்டு வரான் பாருங்க.
சாப்பிட்டா ஹெல்மெட்டால தூக்கி அடிப்பேன்.
ஆ
வீட்டுல கூழ் வாச்சி வச்சுக்கிறேன், பா குடிப்பேன். கூழ் வாச்சினேன்
இப்போ நான் இப்போ குடிக்கல.
ஒரு
இங்கே இங்கே வா, இங்கே வா, முன்னுக்கு வா. என்ன சாப்பிட்டு வார?
ஒன்றும் தின்னையில. அம்மா நான் ஒரே ஒரு மீன் துண்டு எடுத்து திண்டு பார்த்தேன். அதுவும் கூழுக்க போட்டுட்டு வாரேன்.
நடிக்கா நீ நீ
இந்த கடவுளான நான் கூழ் தான் குடிக்க இருந்தேன். கூழ் இல்லை, அவியோ நிற்கிது.
நீ சொன்ன வீட்டு பேக்கு ஏதோ இதெல்லாம் காய்ச்சினம் கருவாட்டு சொத்து அது இதுண்டு எல்லாம் சொன்ன.
எல்லாம் காய்ச்சினா காய்ச்சி முடியல.
ஆ ஏன் அம்மா அம்மா நான் அடிக்கடி சொல்றேன், அப்படி சொல்லக்கூடாடா.
அம்மானே நான் காய்ச்சி முடியல.
சரி, நாங்கள் இன்றைக்கு கம்சி லீவா இப்போ கடைக்கு போகிறோம். சரி, கடையில் வேண்டை 8 மணி மட்டும் கடையில் தான். இன்றைக்கு என்ன நானும் சாப்பிடல. இன்றைக்கு கடையில் சாப்பிடுவோம். என்ன
இன்றைக்கு ஒரு கடையில் சாப்பிடுவோம்.
இன்றைக்கு ஒரு நேர சாப்பாடு. நேற்று டயட் ஃபுல்லாக இருந்தேன்னா நான் இரவுக்கு வீட்டில் இருந்த சாக்லேட் எடுத்து சாப்பிட்டுட்டேன்.
அசல் டயட்டடு.
அடா கிலோ குறைஞ்சிருந்தது, சந்தோஷம். ஓகே, டயட் கதையை வேண்டாம். இன்றைக்கு ஒரு நேரம் சாப்பாடு அவ்வளோதான். இப்போ நாங்கள் சங்கானையில் இருக்கிற அலாம் ஹோட்டலுக்கு சாப்பிட வந்திருக்கோம். அலாம் ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட வந்திருக்கோம். இது சங்கானையில் அந்த குளத்துக்கு ஓடக்கரையில் இருக்கு. என்ன ஒரு ஓடை ஒன்று இருக்குது. அந்த ஓடைக்குள்ளே தான் இந்த கடை இருக்குது, அலாம் ஃபுட்டுன்னு சொல்லி. இங்கே இப்போ நாங்கள் சிக்கன் சாப்பாடு சொல்லியிருக்கிறோம். எப்போ வந்தாலும் டெய்லி ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு ஃப்ரைட் ரைஸை சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்து போட்டு இன்றைக்கு நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டு ஒரு ஃபீல் ஒன்று கிடைக்கும். உண்மைக்கு நல்ல ஒரு சாப்பாடு.
இந்தியாவில் சோயா மீன் கறி, இந்தியாவில் சிக்கன் கறி, பருப்பு, கத்திரிக்காய் கறி, கிழங்கு கறி. உண்மைக்கு நல்லா இருக்கு. கருவாய் எல்லாம் போட்டு அந்த மாதிரி தான் கிடக்கு. பிரச்சனை உனக்கு?
நான் வீட்டை போவோம்.
ஏ ஆ என்னடா என்ன எங்கே போகிற?
லீவ் என்ன? பீச்சு.
பீச்சுக்கு போகிற? எந்த பீச்சுக்கு? சாட்டிக்கா இல்லை கசுருனா பீச்சுக்கோ?
கசுன்னா பீச்சுக்கு போட்டு ரியோக்கு போப்பார்.
கசுருனா பீச்சுக்கு போயிட்டு ரியோக்கு போக போகிறேன். வா, உங்கள் சம்பிள் கடைக்கும் உங்கள் பக்கத்தில் இருக்க ஐஸ்கிரீம் கடைக்கும் கூட்டி கொண்டு போகிறேன் நான். ஆ
வெளிநாடு அது வேண்டாம், அது சொல்லக்கூடாது.
யாரோட வெளிநாட்டுக்காரர் வந்து நிற்கணுமா?
ஓ மாமா
யார் வந்து நிற்கிறது? இப்போ மாமாவை கடைக்கு கூட்டி வந்துருக்கலாம். நீ இது ஒரு வரைக்கும் இது வரைக்கும் கூட்டி வரையில என்ன?
பீச்சுக்கு போட்டு இதால அமைச்சு இதால நான் அதால ஓடுவேன்.
ஆ அப்பப்போ கூட்டி வந்து வருவா மாமா கடைக்கு.
அவர் போடுவார் போடுவார்.
ஆ இப்போ கடைக்கு கூட்டி வர ஆளை விட போகிறேன் என்ன? எந்த நாடு? சுவிசா?
எல்லாம் சொல்கிறப்ப இல்லை சரி
எந்த நாடடா? அப்ப ஆள் சொல்றதையே வைக்கப்படுறான். அப்போ என்ன வலிக்கிட போறியோ?
சொல்லக்கூடாது. ஓ
அப்போ இப்போ எத்தனை மணிக்கு போகிற? இப்போ 2 மணிக்கு 1 மணிக்கோ?
1:30.
அப்போ இப்போ விட்டா போடுவேன் மாதிரி நிற்கிறேன் என்ன?
ஓ நான் போடு எப்படா வருவீங்க?
ஆ சரி சரி போயிட்டு வா. என்ன செய்கிறது?
சார்ஜர்
இப்போ எங்கள் கடையில் மலிவ 2000 ரூபாய்க்கு ஒரு ஷர்ட் ஒன்று வந்திருக்கு. என்ன அது என்ன மாதிரி ஓகேயா? ஆக்கள் வந்து எடுக்கணுமா கேட்கணுமா? ஆ இல்லை ஞாயிற்றுக்கிழமை தானே, எல்லாரும் வேறு மூட்டில் இருப்பினோம், ஃபன் மூட்டில் இருப்பினோம்,
அதான் ஃபன் மூட்ல இருப்பினும் கடைக்குள்ள இறங்கி ஃபன் பண்ணுவேன்.
ஃபன் மூட்டில் இருப்பினோம். அப்போ இன்றைக்கு வேறு எல்லாம் ஃபன் மூட்டை எல்லாம் கழிச்சு நாளை தான் பெறவினம். என்ன என்ன
சிலது இன்றைக்கும் வருவேன் ஃபன் எடுக்க கடைக்குள்ள ஃபன் எடுக்க.
ஃபன் எடுக்க வர்றவு யாராவது அப்படி?
எப்படி எத்தனை பேர் வருவீங்க நீங்க? நான்
அப்போ கண்டிருக்க எனக்கு ஃபண்ண. அப்போ இன்றைக்கு எங்களுக்கு பெரிய ஃபன் உண்டு.
இந்த கபிலாஸ் கூட பண்ணா இருக்கு.
இன்றைக்கு சரியான ஃபன் மூட் ஒன்று இருக்குதா எங்களுக்கு? இது எங்க? இது இங்கே இருந்தா இல்லை? இது இது இந்த ஷர்ட் நான் வச்சுக்கிறது போட்டிருக்கிறது.
எது? ம் ஒரே ஒரு பீஸ் தான் கிடக்கு.
ஆ எல்லாம் வித்தாச்சு போல. இப்போ பார்த்து என்ன மூவ் பண்ணுறது? சரி இங்கே ஓகேங்க. அவனும் படிக்க இந்த சார்ஜர் வேறு வச்சுட்டு போவேன். தேவை எனக்கு.
நான் மற்றது ஒன்று பண்ணேன்.
ஆ என்ன என்ன கிடக்கு?
இது எப்படி அப்ப இன்னொன்று விட காதுக்க
ம் சரி ஓகே வலிக்கிட்டு வா, சென்று வா. துறப்பு என்ன வேறு நாளைக்கு
சிறப்பு.
இதை வந்து வாங்க வாங்க.
இந்தா ஆள்கிட்ட கொடுத்துருங்க.
நான் பெற மாட்டேன்.
ஆளை விரட்டுங்க.
நாளை கல்யாணம், என்னோட படிச்ச பிள்ளைக்கு கல்யாணம் வீடு
நாளைக்கு கல்யாணம்டா.
பரவாயில்ல, வெளியே வந்து நான் வந்துடுவேன், குயிக்கா வந்துடுவேன்.
நாளைக்கு. நான் மூமெண்ட் அதான் கதையை கேட்டுட்டு போவோம்.
இல்லை
புள்ளா இழுத்தோண்ட ஓட தெரியல போற
விடி அது அது என்ன உதவாத வேலை தேவையில்லா
விடிய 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 8 மணிக்கு, டே விடிய 8:30க்கு போடுவாங்களா?
விடிய நாங்க எட்டரை போய்
நான் வந்துடுவேன்.
அதானே நாளைக்கு.
நான் தரவணுமேடா. இப்ப நானும் வரணுமே.
அதான் நாளைக்கு வந்து என்னோட படிச்ச பிள்ளைக்கு கதையக்கார எனக்கு பிசனாக்கார நீ.
வார விசராக அது உதவாத. அதானே அது என்ன படிச்சவங்களுக்கு ஒன்றுக்கு உதவாம இருக்கு. அதான் முக்கியம்.
நான் எனக்கு வயசு கிடக்கு, எனக்கு 25 வயசு தான் கல்யாணம்.
இப்போ யூடியூப் Tamil bros யூடியூப்ல ஓ
ஓ 25 வயசுல நான் கட்டுறேன்டா கட்டுவேன். எனக்கு வயசு இருக்கு.
அப்ப 25 வயசுல கட்டுறதுக்கு பிளான் இங்க. அப்ப 25 வயசுல நாங்க இருக்க ஒண்டி கட்டு
சரி ஒரு 30 வயசு கூட உன்னோட சேர்ந்து எங்க பொம்பளை போய் போட்டு வா.
உங்களுக்கு இல்லையோ அங்க
என்னோட சேர்ந்து
எங்க போட்டு உங்க எங்க எங்க வந்த
வைஃபண்டு வந்துச்சு, வைஃபண்டு வந்துச்சு. இது போடே.
கார்ல ஹோல் வந்துச்சுது.
அது வந்து கலிஸ்டன் ப்ரோட சரியா?
இல்ல இல்ல, அது உங்களோட வந்து கனெக்ட் ஆகி கிடந்தது.
இல்ல இல்ல,
அது வீடியோ அப்புறம் கட் ஆகி திரும்பி ஒன்னா அவட்ட.
இல்ல இல்ல
நீ போ, கடலுக்கு சுனாமி கிளம்புதான் போ.
இல்ல, வீடியோ அது உண்மைதானே.
அப்ப கடலுக்கு எப்படி குளிக்க போறா சொல்லுங்க எங்களுக்கு.
அதை சொல்லு.
நான் கடலுக்குள்ள போறேன், யாருக்கு தெரியும்?
நான் இந்த தெரியுமே முதல்
சுறாவடம் பாக்குறானே என்ன.
வெற்றி கோடி ஏத்தி வீசும் நல்ல காத்து அப்படியே போவது. என்ன என்னடா பேசி காத்து நம்பரில.
ஓ அதான் நான் பக்கத்துல போய் நின்று நின்று வாரன்னு தலை போயிருக்குது. அது இந்த தலை கட்டிங்குக்கு செம்மையா இருக்கு.
இந்த கனகாலத்துக்கு பிறகு கடை தக்காளி வந்து நிற்கிறார். அக்ஷான் என்ன மாதிரி இங்க வாங்க, கதை இப்ப உங்களை கணவர் தேடி தெரியும். இங்க வாங்கோ, வெளிநாட்டுக்காரர் இங்க வாங்கோ. You never look, இங்க வாங்கோ. இப்ப நாங்கள் எங்க வந்து நிற்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் பண்ண ரோட்டுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கு இங்க மீன் சம்பந்தப்பட்ட ஏதோ திருவிழா நடக்குதாம்.
மீன்பிடி உற்பத்தி உணவு கண்காட்சி.
ஓ, நன்னீர் மீன்பிடிப்பு மற்றும் உணவு கண்காட்சியோ. இந்த பாருங்க, இதுல போட்டுல போட்டுருக்கு பாருங்க இந்த இடத்துல.
பண்ணைக்கு மீன் சாப்பிட வந்த நாங்கள். இது வந்து நன்னீர் மீன்பிடியை ஊக்குவிக்கிறதுக்காக வடக்கு மாகாண சபையினால் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு கண்காட்சி மாதிரி முழுக்க நன்னீர் மீன் சம்பந்தமானது. ஒவ்வொரு எல்லாம் முடிஞ்சுது. எல்லாம் நாங்கள் வந்த நேரம் போல.
யாழ்ப்பாணத்துக்கு ஒரு அலுவலர் வந்திருந்த நாங்கள் அப்படியே வரைக்குள்ள இங்க கேள்விப்பட்டிருந்த நாங்கள் இங்க அந்த நன்னீர் மீன் வளர்ப்பு அது சம்பந்தமான கண்காட்சி நடக்குதுன்னு சொல்லி, சரி அதே முருகா பார்த்துட்டு மீனையும் சாப்பிட்டு போவோம்னு சொல்லி வந்தா இங்க மீனுன்ற முள்ளு மட்டும்தான் கிடக்கு, மீனை காணையிலன்னு சொன்னா முடிஞ்சு. நாங்க வந்த டைம் முந்திட்டது. நேற்றே வருவோம்னு பிளான் போட்டது. என்றாலும் இன்றைக்கு கடையில் எங்கட பொடியன் லீவ் எடுத்துட்டா நான் ஏழை கடையில நிற்க வேண்டிய நிலைமை போட்டது. சரி என்றாலும் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு யாழ்ப்பாணம் வாரத்துக்குன்னு சொல்லி போட்டு பார்க்க போனா ஒன்றும் இல்லை. சரின்னு சொல்லி அப்படியே சும்மா பார்த்துட்டு சுத்தி பார்த்துட்டு வந்துட்டோம். உண்மைக்குமே நல்ல விஷயம். அதாவது நன்னீர் மீன்பிடிப்பை ஊக்குவிக்கிறதுன்ற ஒரு நல்ல விஷயம்னு சொன்னா இப்போதைக்கு கடற்கரையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப இங்க எங்கட இடங்கள்ல இருக்கிற கழிவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா கடலுக்குள்ளாம் போகுது. இப்ப கடலுக்குள்ள போய்க்கல அந்த கழிவுகளை தான் மீன் சாப்பிட்டு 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 வாழுது. அப்ப அந்த மீன் பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மைக்குமே இப்போதைக்கு இந்த காலத்துல உகந்தது இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். அதாலதான் இந்த நன்னீர் மீன் பிடிப்பை நாங்கள் ஊக்குவிக்கணும்னு சொல்றோம். அந்த வழியில பாத்தீங்கன்னு சொன்னா இரண்டாம் மாடுவில வந்து கணக்கு இடங்கள்ல இருந்தெல்லாம் வந்திருக்கோம். இறாலுகள், விதம் விதமான இறாலுகள், மீன் மற்றது கணக்க வந்திருந்தது. நேற்று காணொலி இன்னத்துல ஒன்றுல பார்த்திருந்தேன். சரியான்னு சொல்லி போட்டு இன்றைக்கு வந்தா உண்டே காணையில கொஞ்சம் சோகம் தான் என்றாலும் ஓகே. நாங்கள் இப்ப வந்த அலுவலை பார்ப்போம். தக்காளி நண்பன் கதைக்கிறாரே இல்லை, கனகாலத்துக்கு அப்புறம் தக்காளியை பார்த்திருப்பீங்க. தக்காளி எங்க எங்கன்னு கேட்டீங்க இங்கே நிற்கிற வேற தக்காளி. சரி பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப யாழ்ப்பாணம் போயிட்டு நாங்கள் கடைக்கு வந்தாச்சு. யாழ்ப்பாணம் போன வேலையும் முடிஞ்சுது. ஓகே சகோதரங்கள், இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்றேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் பவிஷன். பாய் பாய், சந்திப்போம்.